சிறுமிகளை வைத்து பாலியல் தொழில் செய்த பாஜக தலைவர் கைது. மேற்கு வங்காள அரசியலில் புதிய ட்விஸ்ட். மேற்கு வங்க மாநிலம் சந்தேஷ்காலியில் திரிணாமுல் காங்கிரஸ் பிரமுகர் ஒருவர் பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறி பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஹவுராவில் சிறுமிகளை வைத்து பாலியல் தொழில் நடத்தி வந்த பாஜக தலைவர் சப்யா சச்சி கோஸ் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாஜகவின் நோக்கம் பெண்களை பாதுகாப்பது அல்ல, விபச்சார புரோக்கர்களை பாதுகாப்பதுதான் நோக்கம் என திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி கடுமையாக விமர்சித்துள்ளது. சந்தேஷ்காளி என்ற ஊரில் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் ஷேக் உள்ளிட்டவர்கள் கிராம பெண்கள் பலரை பல மாதங்களாக தொடர்ந்து பாலியல் பலாத்காரம் செய்ததாக புகார் எழுந்துள்ளது. அந்த கிராமத்தை சேர்ந்த பெண்கள் ஷேக் உள்ளிட்டோர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பிரச்சனையை மாநிலம் முழுவதும் பெரும் கொந்தளிப்பாக பாஜக மாற்றி வருகிறது. இந்த நிலையில் ஹவுராவில் விடுதி ஒன்றில் சிறுமிகளை வைத்து விபச்சார தொழில் செய்து வந்த பாஜக தலைவர் சப்யா சச்சி கோஸ் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு உதவியாக இருந்த மேலும் 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 6 சிறுமிகள் மீட்கப்பட்டு காப்பகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இது அந்த மாநில அரசியலில் புதிய ட்விஸ்டை ஏற்படுத்தியுள்ளது. குற்றச்சாட்டுக்கு ஆளான திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்கள் சிபா பிரசாத், உத்தம் சர்தார் ஆகிய 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ஷேக் தலைமறைவாக உள்ளார். அவரது வீட்டிற்கு சோதனையிடச் சென்ற அமலாக்கத்துறை அதிகாரிகள் தாக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.